தேவையற்ற கதைகளை கதைப்பதை முற்றாக தவிர்த்து கொள்ள வேண்டும். எனர்ஜி, எங்களுடைய உடல் உள்ள சக்திகள் எல்லாம் வீணாக போகும். முதலாவது நாளாக ஒரு மிளகு பருத்தி பச்சை நிற உஷ்ணத்தை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். அப்பொழுது உங்களுக்கு தெரிந்த தோத்திர பாடல்கள், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல் விருத்தம். வணக்க நண்பர்களே, ஆலய தரிசனம் என்னும் பாகத்தின் ஊடாக மீண்டும் நான் உங்களுடன் இணைந்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாங்கள் பேச எடுத்துக்கொண்ட விடயம் என்னவென்றால் கந்த சஷ்டி. கந்த சஷ்டி என்றாலே தெரியும், முருகனுக்குரிய விரதங்களுள் கந்த சஷ்டி ஒன்றாகும். ஒன்றாகும் என்று குறிப்பிடுவதை விட முருகனுக்காக அனுஷ்டிக்கப்படும் விரதங்களில் சிறப்பான விரதமாக கருதப்படுவது கந்த சஷ்டி என்று சொல்லி நான் ஆரம்பிக்கிறேன். இந்த கந்த சஷ்டி விரதமானது ஐப்பசி மாத அமாவாசை திதி முடிந்த பின்பு சஷ்டி வரை இந்த விரதமானது காணப்படும். இது சரியாக ஆறு நாட்கள் இது அனுஷ்டிக்கப்படும். இந்த விரதத்தை ஆறு நாள் விரதம் என்றும் அழைப்பர், ஏழு நாள் விரதம் என்றும் அழைப்பர். இந்த ஆறு நாட்கள் இந்த விரதத்தை அனுஷ்டித்து ஏழாவது நாளாக முருகப்பெருமானுடைய திருமணத்தை பார்த்து நிறைவு செய்யும் வழமையும் உண்டு. இந்த விரதத்தை குழந்தை வரம் வேண்டியும் அனுஷ்டிப்பர். இப்பொழுது நாங்கள் இந்த விரதத்தை எவ்வாறு அனுஷ்டிக்கலாம் என்று பார்ப்போம். முதலாவது முறையாக காலை உணவு உண்ணாமல் மதியம் மற்றும் இரவு நாங்கள் உணவை உண்டு இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். அது முதலாவது முறை. இரண்டாவது முறையை பார்த்தோமானால் காலை உணவு உண்ணாமல் மதியமும் இரவு உணவு உண்ணாமல் இராப்பொழுது மட்டும் உணவை உண்ணும் பழமையும் உண்டு. அத்தோடு நாங்கள் மூன்றாவது முறையாக பாலும் பழமும் உண்ணலாம். அதைவிட கடுமையானது என்னவென்றால் மிளகு விரதம். இந்த மிளகு விரதம் என்னவென்றால் முதலாவது நாளாக ஒரு மிளகு, இரண்டாவது நாளாக இரண்டு மிளகு, மூன்றாவது நாளாக மூன்று மிளகு, அந்த வீதத்தில் இந்த மிளகு விரதத்தை கடைப்பிடிக்கலாம். இந்த மிளகு விரதத்தை கட்டாயமாக எல்லோரும் கடைப்பிடிக்க வேண்டியது அவசியமல்ல. உங்களுடைய நேர்த்தி கடனுக்கு ஏற்ப அது கடுமையாக இருந்தால் நீங்கள் இந்த மிளகு விரதத்தை அனுஷ்டிக்கலாம். இந்த விரத காலத்தில் நீங்கள் முக்கியமாக நீரை நன்றாக அருந்த வேண்டும். நன்றாக நீர் அருந்தி முக்கியமாக பருத்தி, பச்சை நிற பருத்தியாலான உடையை நீங்கள் அணிவது மிக சிறப்பாகும். ஏனென்றால் உஷ்ணத்தை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். அதனால் நீங்கள் தண்ணி நன்றாக அருந்த வேண்டும், பருத்தி உடை அணிய வேண்டும். அணிந்து இந்த விரதத்தை நீங்கள் சிறப்பாக அனுஷ்டிக்கலாம். இந்த விரத காலங்களில் யாழ்ப்பாணத்தில் நல்லூர் கந்தசுவாமியான் ஆலயம் மற்றும் செல்வ சந்நிதியான் ஆலயம், மாவட்டபுரம் கந்தசுவாமியான் ஆலயம், இந்த மூன்று ஆலயங்களிலும் மிக சிறப்பாக இந்த கந்தசஷ்டி விரதமானது அனுஷ்டிக்கப்படும். ஆதலால் உங்களுக்கு அருகில் இருக்கும் ஆலயத்தில் சென்று முருகப்பெருமானை தரிசித்து இந்த விரதத்தை நீங்கள் அனுஷ்டிக்கலாம். அப்பொழுது உங்களுக்கு தெரிந்த தோத்திர பாடல்கள், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல் விருத்தம் போன்ற முருகப்பெருமானு குறித்தான பதியங்களை பாடி அவரை வர்ணித்து நீங்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். மாலை வேளை முருகப்பெருமான் வெளிவீதி உலா பவனி வரும் காட்சியை நீங்கள் காணலாம். இந்த விரதத்தில் மிக மிக சிறப்பானது இந்த விடயம்தான். மாலை நேரம் முருகப்பெருமானுடைய காட்சியை கண்டு அத்தோடு நீங்கள் இந்த விரதங்களை அனுஷ்டிப்பது மிக சிறப்பான விடயமாகும். இந்த விரத காலங்களில் நீங்கள் தேவையற்ற கதைகளை கதைப்பதை முற்றாக தவிர்த்து கொள்ள வேண்டும். முற்று முழுதாக முருகப்பெருமானே கதி என்று நீங்கள் இருக்க வேண்டும். முருகப்பெருமானுடைய ஓம் சரவண பவ போன்ற நாமங்களை சொல்லி முருகப்பெருமானுடைய அருட்கடாட்சத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக அமையும். குறிப்பாக இந்த கந்த சஷ்டி கால காலங்களில் பகல் வேளையில் நீங்கள் நித்திரை கொள்ளவே கூடாது. இரவு நேரம் மாத்திரம் நீங்கள் நித்திரை கொள்ள வேண்டும். உங்களுக்கு அருகில் முருகப்பெருமானுடைய ஆலயங்கள் இருந்தால், ஏழுமாக இருந்தால் நீங்கள் தரிசிப்பது சிறப்பாகும். இந்த விரத காலங்களில் நாங்கள் கதைகளை கூட கதைப்பதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். கூட கதைப்பதால் எங்களுடைய எனர்ஜி, எங்களுடைய உடலில் உள்ள சக்திகள் எல்லாம் வீணாக போகும். அதை தவிர்த்து நாங்கள் நன்றாக நீராகாரங்களை அணி அருந்தி முடிந்தவரை முருகப்பெருமானுடைய நாமத்தை எங்களுடைய நாவில் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். உச்சரித்து கொண்டிருக்க இருக்க எங்களுடைய உடல் முற்று முழுதும் நல்ல சக்தி பரவி முருகப்பெருமானுடைய முருகப்பெருமானுடைய அருளை நாங்கள் கிட்டக்கூடியதாக அமையும். ஈழத்து சித்தர்கள் என்ற ஒரு பாகத்தை நாங்கள் புதிதாக ஆரம்பித்துள்ளோம். அதில் எம்மோடு வாழ்ந்த இப்பொழுது சித்தர்களாகிய மகான்களை கண்டு தரிசித்து அவருடைய அருளாசியை பெறும் வகையில் இது அமைந்துள்ளது. ஆதலால் நீங்கள் நான் பெறும் இந்த அருளாசியை உங்களுக்கும் அதை பகிர வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நான் அந்த பாகத்தை ஆரம்பித்துள்ளேன். அதனால் நீங்களும் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் என்று செட் பண்ண ஊட செட் பண்ணுவதன் ஊடாக நீங்களும் அவருடைய ஆசியை பெறக்கூடிய மாதிரி அமையும். உங்களுடைய அத்தோடு உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த காணொளிகளை எல்லாம் ஷேர் செய்து எங்களுடைய பக்கத்தையும் நீங்கள் அவர்களுக்கு பகிர்ந்தீர்கள் என்றால் அவர்களும் சித்தர்களுடைய அருளாசியையும் முருகப்பெருமானுடைய அருளாசியையும் எட்டக்கூடியதாக அமையும். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் ஆசிஷாஜ். நன்றி, வணக்கம்.